சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
காலையில் எந்திரிச்சதும் பேப்பர் படிக்கிறதே ஒரு சுகம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு, மணி 11 ஆயிட்டு. சரி, பேப்பர் படிக்கணும்னா தூக்கம் வராது. கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு தூங்கி எந்திப்பான். மத்தியானம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணணும்ல. மாமியாரை ஒரே பஞ்சில் அட்டாக் செய்த மருமகள். ஐயோ, இப்படிலாமா நடக்கு? ஆ. மருமகள் இஞ்சி கேட்டதால் அதை மாமியார் தர மறுத்ததால் மூஞ்சில் ஒரே ஒரு பஞ்ச் அடித்ததில் மாமியார் மயங்கி விழுந்தார். ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே மாமியார் இறந்து விட்டார். அடப்பாவியே, இஞ்சிக்கா இவ்வளோ பெரிய பஞ்சு? மாமியார் போயே போயிட்டாளே. ஏம்மா, நமக்கு பயமாத்தமா இருக்கு. நாமளும் அணுவை விட்டு விட்டு ஒளிச்சு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஏதாவது பண்ணி நம்மளும் பஞ்சு கிஞ்சு பண்ணிட்டா அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை. எதுக்கும் நாம் கொஞ்சம் ஜாக்கிரதை தான் இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்துலேயும் தான். ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தானா டெஸ்ட் பண்ணி தான் குடிக்கணும். எதையாவது கலக்கி கொடுத்துட்டானா எம்மாடியோ. நியூஸ் பார்க்கவே பயமாக இருக்கே. தெரியாதனமாக பேப்பர் எடுத்துட்டேன் போல.
என்ன இந்த நேரம் பேப்பர் படிக்கிறாங்க? இப்போ போய் ஏதாவது கேட்டேன்னா பிஸியாக இருக்கேன் அப்புறம் வான்னு சொல்லிடுவாங்களோ? ஐயோ, இவங்ககிட்ட பேசவே பயமா இருக்கு. சொந்த அத்தை, ஆனால் வாயை திறந்து அத்தைன்னு கூட பாசமாக கூப்பிட முடியல. மனசுக்குள்ள அவ்வளோ வஞ்சம் வச்சிருக்கு. என்ன செய்ய? எனக்கும் ஆசை தான் நம்ம எல்லாம் ஒன்று போல இருக்கணும்னு. என்னத்த செய்ய? சரி, ரொம்ப சின்சியராக படிச்சுட்டு இருக்கு, கூப்பிட்டு பார்ப்போம். அத்தை, அத்தை.
அத்தை, அனு அனு, நீ ஊர் வேலை பார்க்காத அனு. நான் வரேன், நான் வரேன். என்னம்மா வேணும்?
என்ன இது உளறாங்க? அத்தை, அனு இல்லை, நான் கண்ணா வந்திருக்கேன்.
ஆமாம், நீயா? சொல்லு.
இல்லை, அண்ணன் ஒரு ஃபைல் கேட்டாங்க. அவங்க ரூமில் இருக்கும்னு உங்களை எடுத்து கொடுக்க சொன்னாங்க. நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்களா இல்லை அனு அண்ணியை கூப்பிடவா?
அனுவா? அவளை வேணாம், நான் எடுத்து கொடுக்குறேன். என்ன ஃபைல் கேட்டா?
ஏபிசி லிமிடெட்னு ஒரு ஃபைல் இருக்கும் அத்தை, அதை எடுத்துட்டு வாங்க.
ஆ ஆ, எடுத்துகிட்டு வரேன். அது வரைக்கும் இங்கேயே நில்லு. ஆனு தான் ஃபைல் எடுத்துட்டு வரணுமா? ஏன் எங்களுக்கெல்லாம் ஃபைல் தெரியாதோ? ஆ, எல்லாம் உங்களுக்கு ஒரு இடமா போச்சு. எல்லாம் என் மவனை சொல்லணும். சொந்தக்காரங்களை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். ஓவராக இடம் கொடுத்தா இப்படித்தான்.
அனுவா அனு அனுவா அவ வயல் எடுத்து கொடுத்தாலும் இவன் வாங்கிட்டு போவானோ? எங்களுக்கு தான் தெரியாதோ? இந்த வீட்டில் ஆதி காலத்துலேருந்து இருக்கிறது நாங்கள் தான். புதுசாக வந்துட்டா நானும் லூசு பைய. அன்னைக்கே சொன்னேன், இந்த ரூமுக்கு இந்த பீரோ சூட் ஆகலை, வேற பீரோ வாங்குங்கன்னு. இது இந்த இடத்த விட்டு நகட்டாமலும் வச்சுருக்காங்க. எவ்வளோ தடவை தான் சொல்ல வேலை ஆள்கிட்ட, ஒரு வேலை சொன்னால் ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறாங்க. எத்தனை நாள் தான் போட, சாப்பாட்டுக்கு ஒரு ஆள், வீட்டுக்கு ஒரு ஆள், சை செலவு தான்ப்பா அத்துக்கிட்டு போகுது. வீட்டில் மருமகன்னு ஒருத்தி வந்தது சை ஒரு உபயோகத்துக்கும் இல்லை. என் ரெண்டாவது பிள்ளை தான் நல்ல பெரிய வீட்டில் கட்டி வர்ற மருமகளை வச்சு நான் தாங்கு தாங்குன்னு தாங்குவேன். இவளை மாதிரி ஒன்றும் இல்லாதவளாவா அவளை வந்து நம்ம ஒரு வேலையை வாங்க முடியாது, இவளை வச்சு தான் வேலை வாங்கணும். ச்சே, பழைய பீரோவாக இருக்கப்பா. கதவை திறக்க கிரிச்சு கிரிச்சுன்னு சவுண்டு கேட்கு. எண்ணெய் ஊற்றி வைக்கணும். என்ன இவ்வளோ ஃபைல் இருக்கி, இல்லை என்னத்தன்னு தேட? சரி ஒன்றுன்னா பார்ப்போம். இது இல்லை, இதுவும் இல்லை, இதுவாக தான் இருக்கணும். என்ன இந்த ரெண்டு இல்லை, இந்த பீரோவில் தானே இருக்குன்னா காணோமே. ரெண்டையும் பார்த்தாச்சு, அந்த இதில் ரெண்டையும் பார்த்தாச்சு, மேலாப்பில் ஒன்று இருக்கே, அதான் இருக்கும் போல. எட்ட மாட்டாத, எப்படி ஏறி எடுக்க? எட்ட மாட்டேக்கே. எப்பா இது மேலே ஏறினா கொஞ்சம் எட்டுது. வா வா வந்துடு வந்துடு. ஐயா நழுவிட்டே, கீழே விழ போகுது. எப்பா இதாக தான் இருக்கணும். ஓப்பன் பண்ணி பார்ப்பா. எப்பா ஒரு ஃபைலை தேட முன்னாடி குறுக்கெலும்பு உடஞ்சிரும் போல. என்ன வேலை இது? என்ன ஃபைல் மாதிரி இல்லையே, ஏதோ பத்திரம் டாக்குமெண்ட் மாதிரி இருக்கு. என்ன இது? பாப்போம், படிச்சு தான் பார்ப்போம் என்னென்னு. என்னங்க வெளியே வாயா.
ஏம்மா என்னம்மாச்சி, எதுக்குமா இப்படி அலறீங்க?
என்னத்த என்னாச்சு? உங்கள் சவுண்டு கேட்டு பயந்து கிச்சன்லேருந்து ஓடி வந்துட்டேன். கீழே எல்லாம் விழுந்துட்டீங்களா? வா, உனக்கு அது வேற நடக்கணுமோ?
அம்மா அவ கேட்க தானே செஞ்சா, எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க?
நானால கோபப்படுறேன், நானால அலறேன். பாரு இப்போ என்ன நடக்குதுன்னு. உங்கள் அப்பா மட்டும் வரட்டும், இருக்கு அவருக்கு.
என்னம்மா ஆச்சு, எதுக்கு இந்த கத்து கத்துற?
வாங்க சார் வாங்க, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். என்ன இது?
இது பத்திரம் பார்த்தா உனக்கு தெரியல?
என்ன நக்கலா? இது பத்திரம்னு எனக்கு தெரியும். அதில் உங்கள் பேர் போட்டு உங்கள் தங்கச்சி பேர் போட்டு எழுதியிருக்கே, என்ன இது?
என்ன பேச்சு மூச்சே காணோம்? நீங்கள் தானே எழுதி கொடுத்ததே. எனக்கே தெரியாம என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம உங்க தங்கச்சிக்கு இந்த சொத்தை எழுதி வச்சிருக்கீங்க.
என்னது, அம்மாவுக்கு சொத்து எழுதி கொடுத்துருக்காரா மாமா? ஆனா அம்மா கூட நம்ம கிட்ட இது வரைக்கும் எதுவும் சொல்லலையே.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமால ரகு, நாம மோசம் போயிட்டோம்ல. உங்க அப்பா இருக்கார்ல, அவரு நமக்கு தெரியாம உங்க தங்கச்சி இருக்கார்ல, தங்கச்சி இவர் தங்கச்சி, அவளுக்கு போய் சொத்தை எழுதி வச்சிருக்கார்ல, அது நம்ம பரம்பரை சொத்து. நான் உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு வர்றப்போ உங்க தாத்தா அது எனக்கு சீதனமாக கொடுத்தாரு. என் பேர்ல இருந்தது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக மாற்றி இவர் பேர்ல மாற்றி கொடுத்தேன். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த சொத்து ஃபுல்லாக எனக்கு அப்புறம் என் தங்கச்சிக்கு தானே உயில் எழுதி வச்சிருக்காரு இப்போவே. என்னடா இவ்வளத்தையும் கேட்டுட்டு சிரிச்ச முகத்தோட நிற்கிற?
அம்மா அதான் சொல்லிட்டீங்களே தாத்தா சொத்துன்னு. நீங்களே அப்பாவுக்கு எழுதி வச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் அப்பாவோடது யாருக்கு எழுதி கொடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நாம் என்னம்மா சொத்து பத்து இல்லாமையா வாழ்கிறோம்? நான் சம்பாரிச்ச சொத்து எவ்வளவு இருக்கு, இதுக்கு மேலே அது எப்படி போனால் உங்களுக்கு என்னம்மா? அது அப்பாவோட விருப்பம், அவரோட விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்க.
என்னல இப்படி பேசுற? வீட்டுக்கு மூத்த பிள்ளையா இருந்துட்டு இப்படி பேசுற? நாளைக்கு நம்ம வீட்லேயும் ஒரு பொண்ணை வச்சிருக்கோம், அவளுக்கு நல்ல சீதனம் நகை நட்டு போட்டு கெட்டி கொடுக்க வேண்டாம்? அதுக்கு சொத்து வேணாம்? சும்மாவே அவளை வெறுங்கையோடு அனுப்ப முடியும்? அவன் அவன் BMW car பங்களான்னு எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கான். நம்ம வீட்டு பிள்ளைய சும்மா அனுப்ப சொல்றியா நீ? நீ ஒரு விவரம் கெட்டவன், ஒன்ட்ட போய் சொன்ன பாரு. சொல்லியா சொல்லு, எனக்கு இப்போவே ஒரு பதில் தெரிஞ்சே ஆகணும். என் பிள்ளைய நடு தெருவில் இப்படி விட்டுட்டுல நீ.
என்னம்மா நீ இப்படி பேசுற?
யோ இங்க பாரு, வாயை திறக்காத பார்த்துக்கோ. நீ செஞ்ச வேலைக்கெல்லாம் உன்னை இந்த வீட்டை விட்டு நான் துரத்திடுவேன். என்னையா நினச்சிட்டு இருக்கோம் மனசுக்குள்ள? என் பேரில் உள்ளதை ஏதோ ஒரு இதுக்காக மாத்துறதுக்காக உன் பேரில் மாற்றி வச்சிருந்தா உன் இஷ்டத்துக்கு தெருவில் போகிறவங்க வரவங்களுக்கெல்லாம் எழுதி கொடுப்பியோ? அதான் அந்த காலத்திலேயே உங்கள் அப்பா தான் அவளுக்கு சீரு செட்டு நகை நட்டெல்லாம் போட்டு கட்டி கொடுத்துட்டார்ல, அதுக்கப்புறம் என்ன அவளுக்கு சொத்து? நாம அரும்பாடுபட்டு 3 பிள்ளைகளை வச்சு கஷ்டப்பட்டப்போ நமக்கு யார் உதவி பண்ணா? நம்மளே முன்னேறி இவ்வளோ பெருசாக வந்திருக்கோம். இதுக்கப்புறமும் உன் தங்கச்சி பிள்ளைகளுக்கும் தங்கச்சிக்கும் சொத்து எழுதி வைக்கிற நீ இப்படி ரோட்டில் போகிறவங்க வரவங்களுக்கெல்லாம் சொத்து எழுதி கொடுக்கவா நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன்? உன் இஷ்டத்துக்கு செய்கிற நீ. சொல்லியா சொல்லு, வாயில் என்ன கொல்லக்கட்டையா வச்சிருக்க நீ?
இங்க பாரு, இவ்வளவு நேரம் நீ பேசுனத பொறுமையா கேட்டுக்கிட்டேன். என் தங்கச்சி பிள்ளை இருக்கா, அவ முன்னாடி என் தங்கச்சியை பத்தி பேசின நடக்கிறதே வேற.
என் தங்கச்சிய ரோட்ல போறவன் வாரவன் மாதிரி பேசுற. அவ என் தங்கச்சிட்டி, நான் தூக்கி வளர்த்த பிள்ளைட்டி, நான் எதுனாலும் செய்வேன். அதை கேட்க நீ யாரு? நீ என்ன உங்க அப்பா வீட்டுல இருந்து போட்டுட்டு வந்ததை என் தங்கச்சிக்கு எழுதி கொடுத்துருக்கேன்? எங்க அப்பன் எனக்கு எழுதி கொடுத்தத நான் வேணும்னு எழுதி கொடுத்துருக்கேன். என்னமோ உன் பேர்ல மாத்தி கொடுத்தேன், உன் பேர்ல மாத்தி கொடுத்தேங்கிற. இந்த சொத்தை ஒரு இதுக்காக வைக்கிறப்போ இதுக்கு பதில் 2 மடங்கு சொத்தை உன் பேர்ல நான் எழுதி கொடுத்துட்டு இதை நான் வாங்கியிருக்கேன். வாங்கினியா இல்லையா? வாயை திறந்து பேசிட்டி. இப்ப மட்டும் ஊமை கொட்டா மாதிரி இருக்க. நானும் பொறுமையா பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு பொம்பளை மாதிரி பேசாம எப்படி பேசுற நீ? நான் ஆம்பளை டி, என் சொத்தை யாருக்குனாலும் எழுதி கொடுப்பேன் டி. என் பிள்ளைகளை சொல்லிட்டு நீங்க யாருக்கு எழுதி கொடுத்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அப்புறம் உனக்கு என்ன டி? அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வர என் தங்கச்சிய கண்காணாம ஆக்கிட்டேட்டி. அந்த பிள்ளை இந்த வீட்டு பக்கம் கூட வர மாட்டேங்குது. சரி, என் தங்கச்சி தான் வரல, எங்க அம்மா கூடவாவது சந்தோஷமா இருக்கான்னு பார்த்தனா வந்த நாள்ல இருந்து எங்க அம்மாவை கரிச்சு கொட்டி கொட்டியே எங்க அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டேன். நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி? யோசிச்சு பாருட்டி, 2 ஆம்பளை பையனை வச்சிருக்கட்டி பாரு. என் மொத பையன் எப்படி நமக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கான்னு. இத காலமுல்லாம் உட்காந்து திங்கலான்டி. இந்த சொத்து நமக்கு ஏன்டி? என் தங்கச்சி பிள்ளைகளை பாருட்டி, அது மூஞ்ச பாரு. என் தங்கச்சி வீட்டுக்காரர் இறந்ததுக்கப்புறம் என்னமா கஷ்டப்பட்டா தெரியுமா? பிள்ளைகளை வச்சு அந்த பாடுபட்டா. அப்பெல்லாம் என்னால ஒரு காசு கொடுக்க முடியலையேன்னு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஏல கண்ணா, என்னை மன்னிச்சிடல. இந்த மாமாவால உனக்கு ஒண்ணுமே செய்ய முடியல. உன்னை நான் தாங்கு தாங்கு தாங்கணும்னு வச்சிருந்தல. ஆனா இந்த பொம்பளையால உங்க வீட்டுக்கும் சரி உங்களுக்கும் சரி என்னால கால் காசு கூட தர முடியலல்ல. என் தங்கச்சி பிள்ளைகள் பால் இல்லை, வீட்டுல சோறு இல்லைன்னு அழுகிறப்போ அண்ணன்னு நான் ஒருத்தன் இருக்கிறது, நான் உயிரோட இருக்கேன்னு இருந்தது தெரியுமா? ஒவ்வொரு நாளும் உயிரை பொடிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னமோ கண்ணா, நீ பிறந்த நேரம் கொஞ்சம் கொஞ்சமா உங்க அம்மா வேலை பார்த்து செஞ்சு நீயும் அவ கூட ஸ்கூல் இல்லாத நாளெல்லாம் ஒத்தாசையா இருந்து எப்படியோ ஒரு பிள்ளைய வளர்த்துட்டீங்க. பாவம் பொட்டை பிள்ளைய வச்சிருக்க என் தங்கச்சி எப்படி வரப்போறாளோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பரவாயில்ல கண்ணா, நீ இருக்கிற வரைக்கும் குடும்பத்தை தூக்கி நிப்பாட்டிட்ட. நீ இல்லைன்னா அவ்வளவுதானா கண்ணா. உங்களை நினைக்காத நாள் இல்லை. என் பிள்ளைகளை கூட நான் இவ்வளோ நினைச்சதில்லை. நைட்டு ஒவ்வொரு நாளும் தூங்குறப்போ உங்க நினப்பு தான் கண்ணா. உன் நினப்பும் ஷாலினி நினப்பும் எப்படி வரப்போறீங்களோ தான் இருப்பேன். ஒரு வழியா எப்படியோ நீ ரகு ஆபீஸ் சேர்ந்ததும் சரி, இனி நம்ம பிள்ளை உன்னைய நல்லா பார்த்துக்குவான், முன்னேறிடுவான்னு சந்தோஷமா இருந்தேன். அது இருந்து ஒரு 4 நாள் கூட உங்க அத்தை கறிக்கு பொறுக்கல. பாரு, இப்படி உன்னை தூக்கிட்டு வந்து எப்படி சண்டை போடுறான்னு. எல்லாம் நேரம் கண்ணா. பாரு, உன் முன்னாடியே வச்சு உங்க அம்மாவை இந்த திட்டு திட்டுறா. என்னால ஒன்னும் செய்ய முடியாத நிலைமையா ஆயிப்போச்சு. இந்த பொம்பளை இன்னையோட சரி, இவளை விட்டே வைக்க கூடாதுல்ல.
இல்ல மாமா, நீங்க செஞ்சதே எங்களுக்கு பெருசு. நீங்க எங்களுக்கு உங்க பாசம் கொடுத்ததே எங்களுக்கு பெருசு மாமா. அத்தை எப்படிலாம் பேசாதீங்க மாமா, ப்ளீஸ். எங்களுக்கு சொத்து எதுவும் வேணாம். எங்களுக்கு நீங்க அண்ணன் இருந்தா போதும். எங்களுக்கு வேற எதுவும் வேணாம். நாங்க என்ன காசு பணம் ஆடம்பரத்தோடதையா வாழ்ந்தோம்? இருக்கிறது போதும் மாமா எங்களுக்கு. ப்ளீஸ் தயவு செய்து நீங்களும் அத்தையும் பேசிருங்க மாமா. உங்க சண்டை இன்னைக்கே முடிச்சிருங்க. இந்த சொத்து எங்களுக்கு வேணாம். நீங்க அத்தைக்கே எழுதி கொடுத்துருங்க ப்ளீஸ் மாமா.
ஏலா, யார் சொத்தை யாருக்குல தான தர்மம் பண்றது? ஆ? நீ எழுதி கொடுத்து அந்த சொத்தெல்லாம் நான் வாழவா? எங்க போயிடுங்க.
நாசமா போறோம்.
அப்பா விடுங்கப்பா.
ஏல, இவ கழுத்து நெரிச்சு கொன்னாதால எனக்கு நிம்மதி. சாவடி சாவடி, எனக்கு சாவடி.
கண்ணா அந்த பக்கம் பிடி.
ஆ சரிண்ணே சரி, விடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா விடுங்க.
விட்டு தொலைங்கப்பா. எப்பா விடுங்கப்பா.
விடு கண்ணா, இன்னைக்கு அவளுக்கு இருக்கு.
அப்பா எல்லாம் ஒரு அளவுக்கு தான், பார்த்துக்கோங்க. அம்மா செஞ்சது தப்பு தான். அதுக்காக நீங்க இப்படிலாம் அடிக்கிறது ரொம்ப தப்புப்பா. இப்படி பண்ணீங்கன்னா அம்மாவுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இப்ப நான் சொல்றேன், உங்க சொத்து உங்க உரிமை, நீங்க யாருக்குனாலும் எழுதி கொடுக்கலாம். இதை பத்தி இந்த வீட்டில் இனிமே பேசாதீங்க. நீங்க எழுதி வச்சது எழுதி வச்சதாவே இருக்கட்டும். எனக்கு அதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை. எனக்கு சந்தோஷம்தான். இனிமே இந்த இது விஷயத்தை பத்தி அம்மாவும் சரி நீங்களும் சரி பேசக்கூடாது, அவ்வளோதான்.
ரகு.
அம்மா சொன்னது காதுல விழல. திரும்பி நீங்க அதை பத்தி பேசுனீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். பேசாண்டி உள்ள போங்க முதல்ல.
என்ன ரகு?
நீங்க இப்ப உள்ள போல நடக்கிறதே வேற பாத்துக்கோங்க. அனு அத்தை உள்ள கூட்டு போ.
ஆ சரிங்க.
அப்பா இனிமே இப்படி நடந்துக்காதீங்கப்பா. இவ்வளோ வயசுக்கு அப்புறமும் அம்மா மேல கை நீட்டுறது நல்லாவா இருக்கு? நீங்க தானப்பா பொண்ணுங்களை மதிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. நீங்களே இப்படி பண்றீங்களே.
ஏல ரகு, நான் இது வேணும்னு செய்யறேன்னால நினைச்சிட்டு இருக்கேன். உங்க அம்மா என்ன பேச்சு பேசுற பாத்தியால? என் தங்கச்சிக்கு என்னெல்லாம் இருக்கு? அவகிட்ட ஒண்ணுமே இல்லைல்ல. ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்தப்போ கடைசி காலத்துல நம்ம கிராமத்துல போய் வாழணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி, நம்ம தான் இங்க வந்து செட்டில் ஆயிட்டோம், இனி நம்ம இங்க கிராமத்துக்கு போகவா போறோம் தான் என்னோட பரம்பரை சொத்தை அவளுக்கு எழுதி வச்சல. இதுல என்னெல்லாம் இருக்கு? இதுக்கேல உங்க அம்மா இந்த குதி குதிக்கிறா. இவ்வளவு சொத்தையும் தூக்கிட்டால போறப்போ. அதான் எனக்கு வெள்ளம் தாங்க முடியல. ஒரு அளவுக்கு தான் ரகு, எதுனாலும் பார்த்துக்கோ. இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. என் தங்கச்சிய வந்த காலத்துல இருந்தே இப்படித்தான் நசா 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 நசான்னு செஞ்சு செஞ்சே அவ என் வீட்டு பக்கமே இப்போ வர்றதில்ல. இப்போ சொத்துக்கும் இப்படி வாரா. இப்படி இருந்தா சே, இவ ஒரு பிச்சைக்காரி, இவ கூடவே நான் வாழ்றதே தண்டம். இவ கூட வாழ்றதுக்கு போய் சேரலாம் போல.
சரிப்பா விடுங்கப்பா, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு எழுதி இருந்திருக்கலாம்.
ஆமா சொல்லுவாங்க, இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை பண்றா, எழுதி கொடுக்குறப்ப இதே மாதிரி தான் பிரச்சனை பண்ணியிருப்பா. அதான் யாருக்கும் தெரியாம எனக்கு அப்புறம் என் தங்கச்சிக்கு போய் சேரட்டும்னு நான் தனியா அட்வொகேட்டை வச்சு எழுதி வச்சிருக்கேன். அவளுக்கு தெரியாம வச்சிருக்கேன்னா எப்படிதான் அவ கண்ணில் சிக்கிட்டுன்னு தெரியல.
மாமா, எங்களுக்கு இந்த சொத்து வேணாம் மாமா. சும்மாவே அத்தைக்கும் எங்களுக்கும் ஆக மாட்டேங்குது. எங்களுக்கு உங்க கூட சேர்ந்து வாழணும் தான் ஆசை மாமா. உங்க சொத்து கூட வாழணும்லாம் ஆசை இல்லை. ப்ளீஸ் நீங்க இதையே வச்சுக்கோங்க. எங்களுக்கு நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருந்தா போதும். எங்களுக்கு அத்தை எப்போ பேசுவாங்க, நம்ம எப்போ எல்லாரும் ஒன்றா இருப்போம்னு நாங்கள் நினைக்காத நாள் இல்லை தெரியுமா? ப்ளீஸ் மாமா, உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்றேன் மாமா. இந்த சொத்தை நீங்களே வச்சுக்கோங்க மாமா. கண்ணா, புரியாத பேசாதல. உங்க பேர்ல ஒண்ணுமே இல்லைல்ல. நாளைக்கு ஒண்ணுன்னா என்னல செய்வீங்க? ஆ? அப்பா ஸ்தானத்துல இருந்து நான் தானே உங்களை பார்த்துக்கணும். உங்களுக்கு யாருல இருக்கா? நீ புரியாம பேசாத. சொத்தெல்லாம் திருப்பி எழுதி தர முடியாது.
ஆமா கண்ணா, அப்பா செஞ்சதுல எந்த தப்புமே இல்லை. எங்களுக்கும் சந்தோஷம்தான். நானே உனக்கு நிறைய செய்யணும்னு யோசிச்சு வச்சிருந்தேன். இப்போ அப்பாவே செய்யறப்போ என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது. நீ வச்சுக்கோ, இதனால ஒரு பிரச்சனையும் வரப்போறதில்ல. நான் பேசிக்கிறேன் வீட்டில்.
இல்ல அத்தைக்கு நான் உங்ககிட்ட வேலை செய்யறதே பிடிக்கல. இப்ப சொத்து வேற எழுதி வச்சிருக்கீங்களா? இனிமே எப்படி நம்ம ஒன்னா சேர முடியும்? எனக்கு பயமா இருக்கு.
என்ன கண்ணா லூசா நீ? சொத்து எழுதி வச்சாச்சு, நீ ஏன் என்கிட்ட வேலைக்கு சேர்ந்துட்ட? இப்போ வரைக்கும் என் கூட தான் இருக்க. யாராவது ஏதாவது உன்னை சொல்ல முடியுமா? நானோ அப்பாவோ யாரோ சொன்னாதான் உனக்கு புரியுதா? எங்க அம்மா சொல்றத நீ மைண்ட்லேயே ஏத்திக்காத, சந்தோஷமா இரு. என்ன அப்பா, நாம இருக்கோம்ல?
<laughs> நாங்க இருக்கோம் கண்ணா, அதெல்லாம் நீ கவலைப்படாத. இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், அவளுக்கு தெரிய வேண்டாம். என் தங்கச்சிக்கு தெரிஞ்சா அவளே வந்து இதே மாதிரி தான் பேசுவா. நீ என்ன சொன்னியோ அதே தான் திருப்ப சொல்லுவா. அதனால வேணாம் கண்ணா, இருந்தது இருக்கட்டும். கடைசி காலத்துல உங்களுக்கு வந்து சேரும், அவ்வளவுதான். இது சொல்லாமலே இருக்கட்டும். இல்லை மாமா. டா சோ, நான் தான் சொல்றேன்ல, அமைதியா இரு. ஆ சரிங்க மாமா. அண்ணா, நீங்க மட்டும் எப்பவுமே எங்க கூட இருக்கணும்.
நாங்க இல்லாமையா?
நாங்க இல்லாமையா? <laughs>